இந்த காயில் வந்து புளிக்குழம்பு வைப்பாங்க, செம்மையாக இருக்கும். நான் கூட செஞ்சுருக்கேன். நம்ம நார்மலாக நேற்று பார்த்தோம்ல ஒரு வீடியோவில் சுண்டல் குழம்பு, அதே மெத்தட்லேயும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன வெங்காயத்தை வதக்கிட்டு அதிலேருந்து கொஞ்சம் தேங்காய் வச்சு அரைச்சிட்டு ஊற்றி வச்சாலும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். செஞ்சு பார்க்கல அப்படின்னா இதுக்கப்புறமாவது செய்து சாப்பிடுங்க. ஆனால் கம்மியாக கிடைக்கும்போது இது வச்சு ஒரு புளிக்குழம்பு வச்சிடலாம், ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வச்சிடலாம். நான் வந்து இது 2 டைம் துவையல் வச்சு சாப்பிட்லான்னு இருக்கேன். ஏன்னா தெரில என்ன பண்ண போகிறேன்னு. ஃபஸ்ட்டு நம்ம இந்த காய்களை வந்து காம்பை விட்டு பிரித்து எடுத்துக்கலாம். பிரித்து எடுத்தாச்சு. இதை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். உங்ககிட்ட இடி உரல் இருந்தால் இடிச்சுக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி என்கிட்ட இதுதான் இருக்குது. ஸோ இதை வச்சு ஒவ்வொரு காயையும் உடச்சி எடுத்துக்கணும். இது மாதிரி உடச்சி எல்லா காயும் எடுத்துக்கோங்க. உடச்ச இந்த சுண்டைக்காயில் தண்ணி ஊற்றி லைட்டாக ஒரு அலச அலசி எடுத்துக்கலாம். தட்டி வச்ச சுண்டைக்காய், இங்கே வந்து வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி தனியாக விதை, புளி கொஞ்சம், வெங்காயம் தேவைன்னா போட்டுக்கோங்க, பூண்டும் அதே மாதிரி உங்களுக்கு தேவைன்னா போடுங்க, போட்டால் நல்லாயிருக்கும். அப்புறம் உளுந்து கொஞ்சம், கடலைப்பருப்பு கொஞ்சம் எடுத்தாச்சு. அது இல்லாமல் துருகுன தேங்காய் கொஞ்சம், எண்ணெய் ஊற்றிக்கோங்க லைட்டாக. உங்களோட கடலைப்பருப்பை போட்டுருங்க. லைட்டாக இது சூடாயிடுச்சு கல், அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகுது. இந்த டயத்தில் நம்ம வெங்காயத்தை சேர்த்துடலாம். கருவேப்பிலை இருந்தால் கூட கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, நல்லா இருக்கும் டேஸ்ட். ஓகே, அடுத்து நம்ம வச்சுருக்கிற எல்லாத்தையும் உள்ளே போட்டுடலாம். ஓரளவு அது ஃப்ரை ஆனாட்டி நம்மளோட சுண்டைக்காயை அது கூட சேர்த்துடலாம். இப்போ தேங்காய், நான் வந்து ட்ரை கோகோனட்டு தான் என்கிட்ட இருந்துச்சு, அதனால் ட்ரை கோகோனட் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷான கோகோனட் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க. இது கூட கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை இருந்ததுன்னா அதையும் போடுங்க. காஞ்சது கிடைச்சாலும் காஞ்சது போடுங்க. எனக்கு பச்சை கருவேப்பிலையோட ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். அதனால நான் இப்போ போடல. வாங்கிட்டு வந்துட்டு போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடோட சேர்த்து சாப்பிட வேண்டியதான். ரொம்ப சிம்பிளாக இருக்கா டிஷ்? எப்படி இருக்குன்னு சமைச்சு பாருங்க. எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அரைக்க போகிறோம். சட்னி, பருப்பு, வெஜிடபிளோட இன்னைக்கு லஞ்சு ஸ்டார்ட். அவ்வளோதாங்க, என்னோட சிம்பிளான லஞ்ச் ரெடி. சாப்பிட போகிறேன். நீங்களும் இந்த சுண்டைக்காய் சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். சுண்டைக்காய் கிடைச்சா மிஸ் பண்ணிடாதீங்க. இதை வந்து பறித்து உடச்சி காய வச்சு வத்தலாக்கி வத்தலும் சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா புளிக்குழம்பு வைப்பாங்க. சாம்பாரும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி துவையலும் சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரியா? டாடா.